வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா பெரம்பலூருங்க. பெரம்பலூரில் பட்டறையிலங்க. பட்டறைன்னு சொல்ல முடியாதுங்க, டயர் பட்டறை. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயரில் ஒரு வீல் போல்ட் ஒன்று கட் ஆயிடுச்சுங்க. அப்புறமேட்டு டயரு பிரேக் வைக்கணும். அப்புறமேட்டு பவுடர் அடிக்கணுங்க. டயருக்கு எல்லாத்துக்குமே கழட்டி பவுடர் அடிக்கணும். அப்புறமேட்டுங்க வீலில் வந்துங்க இப்போ தான் அப் கிரீஸ் பண்ணுச்சு, வீல் கிரீஸ் பண்ணுச்சு இல்லைங்க, அது லைட்டாக உருகுற மாதிரி இருக்குதுங்க. அதனால இதெல்லாம் கழட்டி பேக்கிங் மட்டும் பண்ணணுங்க. அப்புறமேட்டு இது ஒரு வீல் போல்ட் உடஞ்சிருக்குது, பார்க்கலாங்க. எல்லா டயரெல்லாம் நீட்டாக கழட்டி பிரேக்கெல்லாம் வச்சுக்கின்னு புறப்படலாம் ஜம்முன்னு. இன்னும் அண்ணன் வரலங்க, வந்தாங்கன்னா நீட்டாக ரெடி பண்ணிக்கலாங்க. அண்ணன் கடை தான் திறந்துருக்குது ஒளிஞ்சு, இன்னும் அண்ணன் வரலங்க. லோடு வந்து எங்கேக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூருங்க சொல்லின்னுக்கிறாங்க. பார்க்கலாம், இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி பக்கம் ஆகுதுங்க. இன்னும் நம்ம அண்ணன் இன்னும் வரலங்க டயரு கழட்டி மாட்டுறதுக்கு. பார்க்கலாம், நம்ம டிரைவர் அண்ணன் வந்து வீட்டுக்கு போயின்னுக்கிறாங்க. அவங்க வருவாங்க, பொறுமையாக வருவாங்க. அதுக்குள்ள நம்ம வேக்கம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். வண்டியோட ரைஸ் சவுண்டு பாருங்க. அப்புறமா ஜாக்கி வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நீட்டாக ஜாக்கி வைக்கும். ஜாக்கி வந்து வெற்றிகரமாக வச்சாச்சுங்க. காற்று வந்து இல்லைங்க, அதனால பம்ப் ஓடுது. பம்ப் ஓடனோடனே ஜம்முன்னு கழட்டுறாங்க. ஹவுசிங்கு டம்மி எல்லாம் கழட்டியாச்சுங்க. எல்லாம் கழட்டி பவுடர் அடிக்க வேண்டியதாங்க. அது பக்கம் நம்ம அண்ணன் கழட்டினே இருக்கிறாங்க. ஆனால் டயரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணல நாங்கள். வெயில் காலத்தில் எல்லாரும் பட்டாசு மாதிரி கிளம்பிரும், வெடிய ஆரம்பிச்சிடும். காற்றோட ப்ரெஷர் தெரியுதுங்க. இவர் தான் கடையோட ஓனர். எல்லா டயர்லயுமே காத்து புடி விட்டாச்சுங்க. நல்லா கப கப அடிக்குது. சவுண்டு தெரியுதா உங்களுக்கு?
வீலை கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க டயரை. எவ்வளோ டயர் எல்லாமே இருக்குது. பவுடர் போடாச்சுங்க. நீட்டாக பவுடர் அடிச்சு டயரை மாட்டிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, ஓரளவு டயரை காப்பாற்றிக்கலாங்க.
வண்டி நிக்கிறதோ, உன் வண்டி நிக்கிறதோ, உனக்கு ஜாமான் எல்லாம் வெளியே நிக்கிறதோ, நான் போட்ட தளத்துல சரியா அது வந்து மனசுல வச்சுக்க.
மட்டும் வந்துங்க மவுத் வந்து நசுங்கிருச்சு. அதனால அதை மாற்றிட்டு பற்ற வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னொரு பழிஸ் ஒன்று இருந்துச்சுங்க, அதுலேருந்து கட் பண்ணிட்டு இது பாருங்க எந்த அளவு நசுங்கினுக்குதுன்னு.
வந்து இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 2000 ஃபுல் டிங்கர் வேலையே பார்த்தாரு.
இங்கே பாருங்க நசுங்கிருச்சு. அதனால இதை கழட்டி போட்டு புதுசு மாட்டிருத்தாங்க பற்ற வைக்கிறது.
காலகட்டங்கள் வேற. வண்டியெல்லாம் பொறுத்தவரை முடியும், இந்த மோட்டார் வேலையை பொறுத்தவரை முடியும், பெயிண்டிங்.
அதை வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன், கட் பண்ணிடுவாங்க. வெல்டு வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எத்தனை வருஷமா செய்யறீங்கண்ணா இந்த வேலை? எத்தனை வருஷமா செய்யறீங்க?
35 வருஷமா.
45 வருஷமாவா?
12 வயசுல வேலைக்கு போனேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து 50 வயசு 55 வயசு ஆகுது.
முடிஞ்சுங்க வேலை. போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, இது பத்த வச்சுங்கிறது பாருங்க.
சரியான வேகங்க வேலை மட்டும். 3 பேர் வேலை செய்கிறாங்கல்ல, டக்கு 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 டக்குன்னு வேலை ஆகுதுங்க. இது பான்ஸ் பவுடர் கலாய்க்கிறாங்க. இது பான்ஸ் பவுடர்ல டயருக்கு நினைக்கிறதா. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பான்ஸ் தான் போடுவாங்க. நம்ம அண்ணன் சொல்றாங்க, அந்த பவுடர் மட்டும் எடுத்துன்னு அக்கல்ல போட்டு போட்டு ஊசிட்டு போட்டுக்கிறத அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நக்கல் இவ்வளவு கூடாதா அப்படின்னு. இங்க வந்து வீல் கிரீசிங் பண்ணினுக்கிறாங்க நம்ம வண்டிக்கு ஆப்போசிட்ல. இது வந்து வீல் கிரீஸ்னு சொல்லுவாங்க, அப் கிரீஸ்னு சொல்லுவாங்க, கிரீஸ் பேக்கிங்னு சொல்லுவாங்க. அந்த வண்டிக்குங்க கிரீஸ் பேக் பண்ணுக்கிறாங்க. அது பேக் பண்ண உடனே இதுக்கு வந்துட்டு பேக்கிங் மட்டும் மாத்தணுங்க. வேற எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போதாங்க மாத்துச்சு. லைட்டா லைட்டா நல்லாவே ஒழுகுது. பேக்கிங் மட்டும் மாத்தினா முடிஞ்சுங்க. பின்னாடி ஹவுசிங்கும் டம்மி ரெண்டையும் மூட்டி பூட்டியாச்சுங்க. இது வந்து அலைன்மெண்ட் பார்த்தே ஆகணுங்க. எல்லாம் ஃபுல்லாமே சொட்ட சொட்டே தேஞ்சுனுக்குது. இது வந்து ரீபெல்ட் இல்லைங்க, அதனால நல்லாவே தேஞ்சிருச்சு. தேஞ்சிருச்சுன்னா ரன்னிங்ல படக் படக் படக்குனுதுங்க. நல்லாவே எப்படி தேஞ்சுனுக்குது தெரியுதா உங்களுக்கு? அப்படியே கையோட அலைன்மெண்ட் பார்த்துட்டுங்க அப்படின்னா ஒரு இதாயிருங்க. எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கிடைச்சிடும். அப்பயும் அடிச்சுன்னு இருந்துச்சுன்னா வேற எதனா பிரச்சனைன்னு ஒரு கண்டுபிடிச்சிடலாம். சரி, என்னண்ணா போல்ட்டு அது உடஞ்சிருச்சா?
பார்த்தாவே தெரியும்.
இல்ல என்ன இன்னொன்னு எடுத்து வந்து தரேன். எவ்வளோண்ணா இது ஒன்று?
180 ரூபா.
ஓகேண்ணா, மாட்டியாச்சுங்க.
வீல் போல்ட்டெல்லாம் போட்டுங்க வண்டி ரதத்தை ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு வேலை என்னன்னா இதை கழட்டிட்டு பேக்கிங் மட்டும் போட்டால் முடிஞ்சுங்க. 4 பேக்கிங் இதுக்கு அதுக்கு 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 போட்டுங்கன்னா வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஜம்முன்னு புறப்படத்தான். டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுதுங்க. அங்கே இருக்கிறத இங்கே எடுத்து விடுறது, இங்கே இருக்கிறத அங்கே எடுத்து விடுறதே ஆகி போச்சுங்க. வண்டி வந்துங்க வாட்டர் வாஷ் பண்ண போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 1:51ங்க. சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொன்னுக்குறாங்க. சாப்பிட்டு வந்தாங்கன்னா நீட்டாக ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட வேண்டியது தான். சாப்பிட்டு வந்துடலாம். நம்ம ஓனர் அண்ணன் வந்தாங்க. ஓனர்கிட்ட வண்டி வைக்கல, அப்படியே போய் அவங்க வண்டி பார்த்துக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். கழுவ ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா சோப் போட்டு கழுவு கழுவுன்னு கழுவுறாங்க. இப்போ நீட்டாக இருக்கும். ஏன்னா புழுதி அடிச்சிருச்சுங்க. ஏத்தன இடம் எல்லாமே ஒரு மாதிரியான இடமா, வண்டி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதே இல்லைங்க. ஒரு திருப்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வண்டி பார்த்தாவே. இப்போ நல்லா கிளீனாக கழுவிட்டு பார்த்தா தாங்க சூப்பராக இருக்கும். ஆயிடுச்சுங்க. ஓரளவு பாடியெல்லாம் கழுவியாச்சு. கேபின் மட்டும் கழுவுனா முடிஞ்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 3:25ங்க. வண்டி கழுவுன உடனே லட்சணமா இருக்குது பாத்தீங்களாங்க. இப்பதான் வண்டியோட அழகே முழுசா தெரியுற மாதிரி இருக்குது. ஆயில் சீலிங்கன்னா ஒன்று மாத்தியாச்சுங்க. இது வந்து பழசு. இன்னும் 3 வரேன்னு சொல்லி போனாங்க, வரவே இல்லைங்க. இன்னும் இங்க ஒன்று மாத்துறோங்க. இது உள்ள வந்து புதுசு மாதிரியே தான் இருக்குது. கழட்டி பார்த்தா எல்லாம் அப்படியே இருக்குங்க. ஒரே ஒரு நெட்டு மட்டும் உள்ள இதை மாட்டி நிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு வீல கழட்டணும் அப்படின்னாங்க. பார்க்கலாம் அடுத்தெல்லாம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். இருங்க பார்க்கலாங்க எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. ஏன்னா அது உருகுது பின்ன.
கிரீஸ் அடிச்ச மாதிரி தானே இருக்குது.
கிரீஸே மாத்தணுமா?
மாத்தணுமா? இப்பதான் மாத்தி நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க. அவ்வளோதாங்க, வெற்றிகரமாக பிரேக்கும் வச்சாச்சுங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. காத்தாலேருந்து வேலை செஞ்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வேலையை முடிக்கிறதுக்குள்ள 5:47ங்க டைமு. அண்ணன் வந்தாருனாங்க, லோடு இன்னும் பேசினுக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனால் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தான் சொன்னுங்கிறாங்க. பார்ப்போங்க, அண்ணன் வரேன்னுங்கிறாரு. வந்தாருன்னா ஜம்முன்னு புறப்படலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடலூருங்க, நம்ம வண்டி உள்ளே போயிருச்சு. இப்போதாங்க போச்சு. அட்ரா புட்றா அட்ரா புட்றா ஒரே அழுத்து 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 அழுத்திட்டு வந்தாங்க. வந்து ஒரு 2 நிமிஷம் கூட நிக்கலங்க, வண்டி உள்ள விட்டாங்க. அவ்வளோதாங்க, ஜம்முன்னு லோடு ஏற்றின்னு வந்துருவாரு நம்ம அண்ணா. ஒருத்தர் தான் உள்ள போகணுமா, அதனால நான் வெளியே இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னான். சரி அப்படின்னு சொன்னாரு. போயிட்டு வந்துக்கிறாங்க. கம்ப்ளைஸ் போட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் எத்தனை இடத்துல, லாஸ்ட் டைம் தூக்கம் நினைப்புல என்னென்ன பேசுறேன்னு தெரிய மாட்டேங்குது. லாஸ்ட் டைம் எங்க இருக்கணுங்களோ அங்கேயே ஒடிசா தான். சரிங்க, அண்ணன் வந்துட்டா வெளியே வந்துட்டா நான் வீடியோ கண்டினியூ பண்றேங்க. ரோட்ல ஒரு வண்டி நம்ம அண்ணா அங்கே லோடு ஏற்றுட்டு கிளம்பிட்டாங்கங்க. அப்படியே ரோட்ல நடந்து வந்துனே இருந்தாங்க. இங்க பாருங்களேன் சம்பவத்தை, எப்ப எங்கிருந்துன்னு தெரியலங்க. இன்ஜின் கிஞ்சின் நல்லா செதறிடுச்சுங்க. டிரைவருக்கு ஆபத்து வந்துணுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவு இல்லை, ஆனா ஆபத்து வந்துனுக்குவாங்க. லெஃப்ட் சைடு மொத்தம் போயிடுச்சு. இந்த பக்கம் என்னன்னா கண்டிப்பா டேஞ்சர் தாங்க. செதறிடுச்சுங்க வண்டியை. இது வந்து டிப்பர் மாதிரிங்க. எத்தனை வீல் இது? 10 வீலு, 10 வீலு தான். சும்மா அப்படியே வண்டி ஃபுல்லா செதறிடுச்சு. சாப்பிட்டுங்க, அங்க சாப்பிட்டு அப்படியே நடந்து வந்துனே இருந்தோம். சரி அங்க போலாம் அப்படின்னு வண்டி போலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சம்பவம் வெயிட்டே நடந்துனுக்குது. எல்லாமேங்க நல்லா இருக்கிற வரைக்கும் தாங்க நல்லா. ஏன்னா கடவுளை கொடுத்துங்கிறது வந்து நம்மளோட பாடி வந்து கிஃப்ட் மாதிரிங்க. எவ்வளோ பொக்கிஷம் மாதிரி நம்ம எவ்வளோ சேஃப்டியாக வச்சுக்கிறோங்களோ அது மேலே தாங்க இது. ஏன்னா இதெல்லாம் மனுஷ வாழ்க்கைலாம் ஒரு டைம் தான், மறுஜன்மம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நாமளே வச்சுக்கிறது தான், ஆசைக்கு வச்சுக்கிறது தான். எவ்வளோ பார்த்து பத்திரமா ஓட்ட முடியுமோ அவ்வளோ பத்திரமா ஓட்டிக்க வேண்டியதாங்க. அது இந்த ரோட்ல ஆகணும் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரோடு நல்லா பாருங்க எப்படி இருக்குது. தூக்கத்துல தான் வந்து விட்டுங்கிற மாதிரி இருக்கும். சரி விடுங்க, ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம அப்படியே போகலாங்க, அப்படியே வண்டியன்னு போவோம். நம்ம பார்க்கலாம். வண்டியை எங்கே போகிறது, அங்கே போனால் உட்காரத்துக்கு கூட இடம் வேற இல்லை. பார்க்கலாம். அப்புறமா நம்ம அண்ணன் லோடு ஏற்றின்னு வந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுங்க கரெக்டாக. அப்படியே புறப்படும், நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. வெயில் வேறு உச்சத்துக்கு இருக்குது. காவாலி பக்கம் நெருங்கியாச்சுங்க. காவாலியில் போயிட்டு ஒரு கேன் தண்ணி பிடிச்சின்னு அப்புறமேட்டு தாங்க சமையல் செய்யணும். ஏன்னா காத்தால டிஃபன் வந்து அங்கேயே சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:38ங்க. வண்டி வாட்டர் வாஷ் விட்டுச்சுங்களே, கிரீஸ் எல்லாம் சுத்தமாக இல்லை, அதனால கிரீஸ் மட்டும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓங்கல் பக்கம் வந்தாச்சுங்க. ஓங்கலுக்கு ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. வாகனத்தில் டீசல் அடிச்சுன்னு போகும்போதுங்க மணி 1 மணி ஆகுதுங்க. எங்களோட கூத்தம் மட்டும் பாருங்களேன், சாமி வருதுங்க. வைபு வைபு. 1 மணிக்கு தூங்காத பயங்கர கூத்து. டயர் தட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தா டைம் போதா கரெக்டா 1:23 ஆகுதுங்க. அடிக்கிற வெயில்ல ஒன்றும் டயர் தட்டவும் முடியல, ஒன்றும் முடியலங்க. அடுத்த டைம் வந்து கொடை வாங்கிக்கலாம்னு இருக்கிறேங்க. அம்பர்லா வாங்கிக்கணும்னு வச்சுக்கோங்க, அப்ப ஓரளவு தாக்கு பிடிச்சிடலாம்னு இருக்குது. ஷர்ட்டே போட முடியலங்க, ஷர்ட் எல்லாம் சுடுது. என்ன பொழப்புன்னு ஆறப்போகுது. எப்படியோ இன்னொரு எவ்வளோ மாசம் இருக்குதுன்னு வேற தெரியல. இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. எப்படியோ உயிரை மட்டும் காப்பாத்திட்டுனா போதும். அவ்வளோதாங்க, போய் சாப்பிடலாம். சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக உருட்டலாங்க. சாயந்தரம் பாயிண்ட்டுக்கு போய் இறக்குற மாதிரி போகலாம் அப்படின்னு சொன்னாரு. பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு. தஞ்சம் நோக்கி பயணம். வெற்றிகரமாக பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வண்டி. இவங்க காத்தாலே வந்தாங்கன்னா முன்னாடி ஒரு வண்டி இருக்குது. இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க கேட்டா. டைம் பார்த்தீங்கன்னா 4:57 ஆகுது. அட்ரா புட்றா நேரம் வந்தாங்க இதுக்கு வேற. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ரம்ஜானு. என்ன ஆகும்னு தெரியலையே, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இறக்கி விட்ருவாங்க அப்படின்னு நினைக்கிறேங்க, நம்புவோம்.
நம்மளோட நல்ல நேரமா என்னன்னு தெரியலங்க. பாய அவுக்ஸ் வந்துட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா 9:07 ஆகுதுங்க. அவ்வளோதான், நீட்டாக லோடு இறக்குறேங்க. இறக்கி முடிச்சுட்டு பாயை கட்டலாங்க ஃபஸ்ட்டு, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். வெற்றிகரமாக பாயை அவுத்தாச்சுங்க. உள்ள ஒரு வண்டி இறக்கி நிற்குதுங்க. அந்த வண்டி வெளியே வந்துச்சுன்னா நம்ம வண்டி உள்ள விடுறதாங்க. ஃபுல்லாக பைப் தாங்க. பாயெல்லாம் அவுக்ஸ் வந்துட்டு பாயிண்ட்டு குடிச்சு வந்துட்டு இறக்குற மாதிரி கடைசியில் பார்த்தா எடுத்துன்னு போய் ஓரம் போடுன்ட்டாங்க. ஒரு பேக் கூட இறக்கலைங்க. 11 மணிக்கு இறக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. பார்ப்போம் இப்போ இறக்குறாங்களா இல்லை காத்தால இறக்குறாங்களா அப்படின்னு தெரியல. பாயை ஊற்றுட்டு அப்புறமேட்டு கன்ஃபார்ம் இறக்கி தான் ஆகணும். இல்லைன்னா நாம் பாய் போட மாட்டேங்க. இன்னொருங்க கடவுள் கொஞ்சம் பாவம்னு பார்த்து நைட்டில் பாயை கழட்டி வச்சுட்டான். அது வரைக்கும் சந்தோஷம்தான். இல்லைன்னா அடுத்த டைமுங்க வரும்போது கையோட மாலை எடுத்து வந்துடலாங்க. எதுக்கு அப்படின்னா முடியலங்க வெயிலால. கழுத்துல மாலையை மாட்டி திரும்ப இப்படி ஊருக்கு போயிடலாங்க. எதுக்குடா இந்த வெயில் இப்படி அடிக்குது? இன்னைக்கெல்லாம் வெறுத்துட்டுங்க வெயில நானு. ஐயோ ஐயோ ஐயோன்ற மாதிரி இருக்குது. கண்ணெல்லாம் அப்படியே இதாகுதுங்க. வெயில வண்டியே ஓட்ட முடியலன்னா பாத்துக்கங்க. அடுத்த டைம்லாம் அப்படிதான் பண்ணி ஆகணும் உங்களுக்கு. மாலையெல்லாம் கொடை எடுத்து வரணும். ரெண்டுத்துல என்ன ஒன்று பண்ணணும். வெயில் வந்துங்க இப்பதான் ஸ்டார்ட்டே ஆயினுக்குது. இன்னும் இது முடியறதுக்குள்ள நம்ம என்ன நிலைமை ஆக போறோங்கன்னே தெரியல. ஒரு கணிப்பே போட முடியல. நினைச்சாவே பயமா இருக்குதுன்ற மாதிரி இருக்குதுங்க. வெயிலெல்லாம் ஒரு அளவு அசால்ட்டா தாங்கிடலாம் தான் எதிர்பார்த்தேங்க. ஆனா ஒன்றும் முடியல. நம்ம தமிழ்நாடு வெயிலே பரவாயில்லன்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த பக்கம் ஒன்றும் போய் அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போடலாங்க. நாம எப்ப லைட்டா உறங்குறோங்களோ அப்பதான் வந்து டோரை தட்டி எழுப்பிடுவான். தூங்குறதுக்கே அந்த தூக்கத்துல எழுந்து வேலை செய்யணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. தூங்கலாமா வேணாமான்னு தோணுது இப்ப. லைட்டா அப்படியே ஒரு சின்னசா அப்படியே குட்டி தூக்கம் போடலாங்க. அப்புறமேட்டு வந்து எழுப்புவாங்க, அப்புறம் பாத்துக்கலாம். இந்த இங்க கொசு வேற கொஞ்சம் சின்ன சின்ன கொசுவா இருக்கு. கொசு வத்தி வச்சுட்டு ஜம்முன்னு உறங்கலாம். அவங்க வந்து எழுப்புவாங்க, அப்புறமா பாத்துக்குவோம். டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா 12 ஆகுதுங்க. அந்த டோரை கழட்டுறதுக்கு தூங்குறவனை எழுப்பி கூட்டின்னு வந்தாங்க. இவங்க பண்றதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருந்தா சரிங்க. நான் அப்பே தானே சொன்னான் தானேங்க, இவங்க எப்படி இருந்தாலும் நம்ம தூக்கத்தை கெடுத்துருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி பண்ணிட்டாங்க. போங்கடா போ, நல்லா இருக்கும் போடா.
அதுலேருந்து ஆயில் விழுற மாதிரி தெரியுது. என்ன எல்லோன்னு தெரியலையே. சட்டை எதுனா போட்டாங்களா என்னன்னு தெரியல. டோரை நாம தான் கழட்டணும் அப்படின்னு யானை கனமா கணக்கு போகுது. அந்த டோரு கழட்டிட்டு கூட லோடு இறக்கிருந்தா நம்ம அந்த சவுண்ட்லேயே வந்துட்டுக்கலாம். அது லபோ லபோ தட்டி எழுப்பி கூட்டின்னு வந்துட்டு சை. வேற எதுனா சம்பவம் எதனா பெருசா இருந்தா கூட பரவாயில்லைங்க. டோரை கழட்டுறதுக்காடா இல்லையா அதில் பாட வச்சுக்க. இவங்க பண்றதெல்லாம் இவங்களுக்கு மனசாட்சியோட இருந்தா சரிதான். வரும்போது வந்து வெயிலெல்லாம் வந்தாங்களேங்க, சாப்பிட்டதுக்கு அதுக்கும் மத மத மதம் தூக்கம் வந்துருச்சு. ஒன்றும் முடியலறான்ற மாதிரி இருக்குது. ஆயிடுச்சுங்க. அப்படி இப்படி பார்த்தா இன்னும் ஒரு 10 பேக் இருக்கும்னு நினைக்கிறோம். 10-12 பேக் இருக்கும். ரேட் வந்து எதுனா விலை கம்மியாக கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. திகட்ட திகட்ட இறக்கி வச்சுங்கிறாங்க லோடு. இன்னொரு வண்டி வேற வருதுங்க நம்மளுது 14 வீலு. திகட்ட திகட்ட இறக்கிங்கிறாங்க. நான் அங்கே போய் காட்டுறான், ஃபுல்லாக ரப்பி வச்சுங்கிறாங்க. ஆயில் வேற கீழே சகாயமாக ஊற்றுதுங்க. சொன்னால் தெரியுதுன்றான். வண்டி கதற கதற யூஸ் பண்ணுறாங்க. வேறங்க மொத்தமாக ஆயிலாக இருக்குதா? இங்கே ஆயிலு, அங்கே ஆயிலு, ரோடெல்லாம் ஆயில் ஆயிலாக இருக்குது. வண்டி கத்துது போங்க. எப்படி அடிக்க போட்டுக்கிறான். இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கேயும் அடிக்கிறான். மொத்தத்தையும் அடிக்க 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 போட்டாச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு பல்காக வாங்கினா எதுனா ஆஃபர் எதுனா இருக்கும்னு நினைக்கிறேங்க. தாராளமாக வாங்கி போட்டாச்சு. இந்த பக்கமும் இருக்கு, ரெண்டா பக்கமும் போட்டாச்சுங்க. நம்ம வண்டி அங்கே இருக்குங்க. இன்னொரு கரெக்டாக 6 மூட்டை இருக்கு. அது இறக்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 12:52ங்க, 2:58, 1 மணி பக்கம். நாளைக்கு சண்டே இறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சான், பார்த்தா இன்னைக்கே இறக்கிட்டாங்க. ஆனால் சண்டே தான் இன்னைக்கு. இன்னும் ஆக போகுது இல்லை, 1 மணி ஆக போகுது.
முழுசாக இறக்கி முடிச்சாச்சு, இறக்கி முடிச்சாச்சுங்க. வேலையே டோர் கழட்டி விட்றது மட்டும்தாங்க. அதுக்கு மட்டும் தான் எனக்கு கூப்பிட்டாங்க, இறக்கிட்டேன். ஆனால் ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து வெளியே அனுப்ப மாட்டானா, காத்தால தான் வெளியே அனுப்பணும். சரி, வெளியே போனாலும் தூங்க தான் போகிறோங்க, எங்கே இருந்தாலும் தூங்க தான் போகிறோம்னு சொல்லிட்டு நீட்டாக ஒரு தூக்கம் போடலாங்க. எங்கே தூக்கத்தெல்லாம் கழிச்சிட்டாங்க, இனிமேல் எங்கே தூங்குற மாதிரி இருக்க போகுது பார்ப்போம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 1:31ங்க. சரிங்க, காத்தால என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. அடுத்து லோடு அப்படியே செட் பண்ணுறதும் அப்படியே வீடியோ போடலான்னு பார்த்தா, ஆனால் சண்டே அதுமா நம்மளுக்கு ஒன்றும் லோடு ஒன்றும் பெருசாக செட் ஆகலைங்க. அதனால் அங்கே காயத்ரி டிரான்ஸ்போர்ட்டுங்க, தெக்கலை, தெக்கலை இல்லைங்க. சரிங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அடுத்து லோடு எதுனா செட் ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு சண்டே மட்டும் அப்படின்னா கண்டிப்பாக லோடு செட் ஆகினுக்கும். இன்னொன்று நாளைக்கு வந்து ரம்ஜான் வேறு இருக்குது இல்லைங்க, பார்ப்போம் லோடு செட் ஆகுதா என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்து என்ன லோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேங்க. பாய்ங்க.